வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முதுமலை புலிகள் காப்பகம், மசினகுடி, ஊட்டி, இங்கே தான் இருக்குது. மசினகுடி சுற்றி பார்க்க சுற்றுலா வர்றவங்க சாலை ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மான், யானைகள், அழகிய பறவைகள், குரங்குகள், அதுக்கப்புறம் வனவிலங்கு யானை, அதிகமாக பார்க்கக்கூடியது மான்கள், காட்டு மாடு, இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம்.
மான் எவ்வளோ அழகாக சண்டை போடுது பாருங்க. மான் எவ்வளோ கிட்ட ரோடு மேலே இருக்கு பாருங்க.
இது வந்து ரோடு மேலேயே தான் இருக்கும். நம்ம வந்து ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம்.
ஹாய் புள்ளிமான்கள், அழகான புள்ளிமான்கள். முதுமலையில் மான் எவ்வளோ கிட்ட இருக்கு பாருங்க, ரோடு மேலே அழகா. நம்ம கார்லேருந்து இந்த வீடியோவை எடுக்கிறோம். சூப்பர். மந்தி, இது ஒரு வகையான குரங்கு ரகம். ஹாய், ஹலோ ஹலோ, பக்கத்திலே இருக்கு மசினகுடி முதுமலை. Wow, super. ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்குது காட்டு யானை.
அப்படியே
மசினகுடி போகலாம் போகலாம்.
இந்த யானைகள் சாலையோரங்களில் தன் குட்டியோடு உணவு எடுத்துகிட்ருக்கு.
5-6 யானை இருக்குது ரோடு மேலே.
இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் பகுதி.
மசினகுடி போகிற வழி. எல்லாரும் இங்கே வந்தால் பார்த்து கவனமாக போகணும்.
மசினகுடிக்கு வந்தவங்க சுற்றுலா பயணிகள் வந்து ஒரு ஜீப்பை வாடகைக்கு எடுத்து அங்கே உள்ள
கிட்டேயே உணவு எடுத்துகிட்டு இருக்கு. சூப்பர்,
வியூ பாயிண்ட் பார்க்கலாம். இந்த மாதிரி விலங்குகளை பார்க்கலாம்.
ரொம்ப கிட்ட இருக்கு. காட்டு ஓய்வு எடுத்து
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இது காட்டெருமை. இதே சாலையில் தான் இருக்குது எல்லாமேவும்.
புள்ளிமான்கள் எவ்வளோ கிட்ட இருக்குது பாருங்க. ஆனால் வனவிலங்கு தொந்தரவு செய்யாமல் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் இயற்கை.
இது ஒரு அழகிய வனப்பகுதி.
எங்கே அப்படின்னா மசினகுடி போகிற வழி.
இந்த பாருங்கள், கண்களுக்கு அழகாக எவ்வளோ மான்கள் சாலையோரங்களில் இருக்குது பாருங்களேன். பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது.
போகலாம்.
மசினகுடி முதுமலை வந்தால் இந்த மாதிரி இயற்கை நிறைந்த அழகிய வனவிலங்குகளை நம்ம அருகிலேயே பார்க்கலாம்.
பாய் பாய். இங்கே பாருங்க எவ்வளோ ரோடு கிட்ட அது மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
நீங்களும் ஃப்ரீயான டைமில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
தனக்கு தானே உணவு எடுத்துட்டு இருக்கு. அதோட கொம்புகள் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
இன்னும் காலை டயத்தில் பார்த்தோம்னா அது ரோடு மேலேயே இருக்குமா கேள்விப்பட்டிருக்கிறேன்.
புள்ளிமான்கள், அழகான புள்ளிமான்கள்.
ஸோ புள்ளிமான்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இது இந்த ஃபாரஸ்ட் ஏரியால தான் பார்க்க முடியும்.
Thank you.
bye.